Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து எக்கு வச்சு சூப்பரான ஒரு egg lollipop recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த egg lollipop recipe செய்கிறதுக்கு நான் ஒரு ஆறு முட்டையை வந்து வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டையை இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் கேரட்லாம் துருவோம்ல, அதில் வந்து நம்ம துருவி எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், எல்லா முட்டையும் நம்ம இந்த மாதிரி வந்து துருவி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குனா ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிறது, கொஞ்சம் கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மசாலாஸ்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறமா இல்லை லைட்டாக நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம எல்லா இதுலேயும் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி விட்டு கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பிடிச்சி வச்ச உருண்டை முட்டை வந்து அடிச்சு வச்சது, இது வந்து பிரெட் க்ரம்ஸு, இது வந்து மூணு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டையை இந்த முட்டையில் வந்து நம்ம டிப் பண்ணிக்கலாம். முட்டையில் டிப் பண்ணிவிட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணிக்கலாம். நம்ம இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா உருண்டையும் வந்து முட்டையிலையும் பிரெட் க்ரம்ஸ்லையும் கோட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம் இதை. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பாருங்கள், இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டையை அதில் சேர்த்துக்கலாம். உருண்டையை சேர்த்துட்டு இது நல்லா வந்து அடியில் போய் தங்காத அளவுக்கு இது வந்து நம்ம எடுத்து விட்டுக்கணும். இல்லைன்னா உருண்டை போய் அடியில் அப்படியே தங்கிக்கும். இப்படி மெதுவாக வந்து கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா ஈவனாக வந்து ஃப்ரை ஆகி வரும்.
பாருங்கள், நம்மளோட egg lollipop வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்மளோட egg lollipop வந்து சூப்பராக கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆகி வந்திருக்கு. இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஸ்டெப் இருக்குது. அது என்னன்னா டூத் பிக். டூத் பிக் எடுத்து நம்ம இந்த உருண்டையில் குத்தி வச்சா நம்மளோட egg lollipop வந்து கம்ப்ளீட் ஆயிரும். பாருங்கள், எல்லா உருண்டையிலும் வந்து டூத் பிக் வந்து குத்தி வச்சாச்சு. இதில் வந்து ஃபைனலாக டொமேட்டோ கெச்சப். இது இல்லாத இந்த டிஷ் கம்ப்ளீட்டே ஆகாது. இதில் வந்து டிப் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ இதுலேருந்து ஒரு லாலிபாப் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.